ரொம்ப அருமையான மக்கள் உண்மையாலுமே ஊர் பெருசா இருந்தாலும் கூட்டம் பெருசா இருந்தாலும் மக்கள் மனசும் பெருசா பிறந்த மக்களுக்கு விவசாய கூடி பெருமக்களுக்கு கோயம்புத்தூர் கொண்டா அந்த பருத்தி பூ அவங்களுக்கு காணிக்கா போடல சந்தோஷப்படுறேன் ஏயா இத்தனை ஊருக்கு பருத்தி பூ கொண்டாந்து போடுற நீ கேட்கல வாசம் ஆயிரம் ஆயிரமும் இருக்குதான் மல்லி முள்ள சாமந்தின்னு ஆனா வாசமே இல்லாத பருத்தி பூ வேண்டாம் போடுறீன்னு போகுங்க பருத்தி ஒன்று பஞ்சாய் நூலாய் உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துங்க தன் வயிற்றுக்கு இல்லங்க அடுத்தவங்களுக்கு படியாக்கூடிய இந்த விவசாய பெருமக்களுக்கு பருத்தி போக போறதுல சந்தோஷம் சிறப்பியா அவர்களே நல்ல ஒரு கை கொடுங்க கையை கொடுங்க

சொன்னாங்க ஆமா நல்ல பேச்சாளர் கூடி வரச்சோனா பைத்தியgeri கூடி வந்துருக்க யாருடா பைத்தியா அந்த புள்ளையரா பைத்தியா ஆமா நல்லா பாட்றா எவ்ளோ மேக்கப் போட்டு வந்துறாங்க அடடே ஊரவளத்துல ஒருத்தரே மேக்கப் போட்டு வர அசிசிமா சேலை கட்டி இருக்கு பாக்குற ஆமா சக்கடல்ல சேலை சம்மதம் ஏ புருஷா இருக்கானடா ஆமா அசிசிமா மொலப்படை ஐயோ வந்துச்சானே புள்ள இருக்கடா நாலே இந்த கூட பெட்டக்கல انا பைத்திய பைத்திய தானியா படிச்ச புள்ளரா அடுத்து பைத்தியன்றே டேய்டா

parto, é. não é.

மகளை மட்டும் போய் எங்கனே பொண்டாக்கி வந்தாலே பார்த்துக்கானே அந்த அம்மா சொன்னா உனக்கு கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சுன்னா பதிமூணு வருஷம் ஆச்சு கண்ணு ஏய்யா பதிமூணு வருஷமும் கூட கொண்டாட்டி கொடுத்தாலும் உழைக்கிறேன் அடையாளம் தெரியலீங்கிறேன் இங்க வந்து பத்து வருஷம் ஆச்சு எனக்கு அப்படி தெரியுமா ரெண்டு பேசிட்டு இருந்தோம்ல கதவு திறந்து இருந்தது நடுவர்கள் இந்த அம்மா நாய் ஒன்று மூச்சு மூசு மூசு இருக்குமே அந்த பொம்மை இருங்க யாரு என்ன நினைச்சு கதவு சத்து கூட்டிக்கிட்டு உள்ள வந்தது பாலாடி பார்த்தா என்னை பெந்த தாய்மார்களே நாய் கம்முன்னு இருக்குமா అది చేరు పడుతున్న మూజి పోయి చొడుకు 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 నక్కుదు నక్కరదు నా ఆయన పడుతున్న నైక్ తెలియదు ఇంకా కేకరా ఏ మేడం ముక్కా మంది నేర కలుస్తాను పేషీలు రుబ్బు పడరు కేకరాలే నీకు నా ఆయన కరెక్ట్ నాలైతే ఇంత కాలకులు సెలవు పడరాంగ్లే వాట్సాప్ కాల వెళ్ళకమా అప్పుడు ఇంకేది నాలుగు థౌసండ్ రూపాయలు ఒక లక్ష తొమ్మిది మూడు ఆయన

ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி முன்னாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இந்த மேடையில் வைக்கிறேன் சொல்ல விவசாய பெறக்கூடிய மக்களுங்க தனக்கு இல்லாடினாலும் விவசாய குழிகளுக்கு இப்பேற்பட்ட மக்கள் அந்த பணத்தை எங்க தாய் புனித தெரசா உங்களை காவல் வச்சு அந்த பணத்தை இந்த மேடையில கௌதமி அவர்களே தன்னோட முதுகத்தானே தெரிவிப்பாக்க சொல்லுங்க இத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சாரம்பு போறேன்

நீ ஒரு பக்கம் இழுத்துக்க என் மகளை கூப்பிட்டு நீ ஒரு பக்கம் இழுத்துக்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிச்சு போடுங்கடான்னு என் மயனும் மகளும் சேர்த்து இழுத்து அந்துக்கிட்டு மொந்துன்னு போய் விழுந்தார் உங்க கயிறு வச்சு தாக்கிட்டு கொண்டு கம்மாயில உடையாண்டா வைத்தரிசி நடுவர் அவர்களை நான் கேட்கறேன் அந்த காலத்துல பொழுதா உழைச்சி பொம்பளை வேலை பார்த்தான்

ஏமா பிள்ளை அந்த லட்சுமி என்ன? அந்த கூறுகட்ட கோப்பி பையன்ட்டு ரெண்டு கொண்டாடி கைக்கு செல்படி

இரண்டாண்டா நிறைய மறந்து கிண்டறாங்க வாலிப வயோதிக நண்பர்களே உங்களுக்கான பிரச்சனைகளை நாங்க தீர்த்து வைக்கிறோம் நீங்க செய்த அவர்களுக்கு எல்லாம் நாங்க மருந்து கொடுக்கிறோம் திங்கட்கிழமை சேலம் செல்வல் அழைச்சிருப்போம் செவ்வாக்கிழமை நாமக்கல் லெட்சுமி அழைஞ்சிருப்போம் கொதுங்கிழமை கரூர் வல்லுவர் அழைச்சிருக்கோம் வாழ்க்கையே நாசமா பச்ச இன்னைக்கு நான் அவர்களை நான் தெரியாம கேட்கறது ஒரு காலத்துல எல்லாம் பார்த்து எப்படி கொடுத்தாங்க குங்கும சுமியில రిగివాడి కర్లా కట్టవాడ బతరి పాటలంది కాలి కట్టాయు ఇంకొట కర్లా కట్టినా ఇంకొట మంద ఎంత ముసు కట్టే ఏ కట్టే నిని యనే ఇవనేల తోడప కట్ట కొట్టాడి

குடும்பத்துல பூத்துவிறாங்கிற மரியாதை கொடுத்தது கைவொழி காலத்துலீங்க மாமனார் உள்ள வரா மரும கால் கால் போட்டு இவரு துரப்புல வந்துட்டாரு இன்டிமேஷன் கொடுக்குறாரு அந்த மாதிரி இருப்பவே இல்ல சரி இவரே தண்ணி முடிக்க போலாம போய் சமையல் போறாரு மரும பிள்ளைங்க ஏன் கண்ணு தண்ணி முடிக்கல ஆமாங்கண்ணு வரையில எனக்கு கொண்டு வந்தோம் மாமியா மருமக சண்டையே வந்தது குடும்பம் உங்க குடும்பம்

அருப்பு அருப்பு ஓட்டுறதுல எண்ணெய் ஊத்துறேன் எண்ணெய் ஓட்டதுல மாவு ஊத்துறான் மாவு ஓட்டுறதுல கரண்டி ஓட்டா கரண்டி ஓட்டுறதுல தோசை ஊத்துறோம் தோசை ஓட்டுறதுல பிச்சு போட்டா வாயிலை ஓட்டுறதுல வயித்துல ஓட்டுறதுல தின்னுவான்னு புதுசு போட்டா அப்படி ஓட்டுறது இல்லீங்க இப்படி ஒட்டாத நாளுக்கு இந்த காலத்துல வாழ்கிறாங்க டாக்டர் உள்ள இங்கத்தாளுல பதினாறு புள்ளை பெற்றாலும் பதினாறு

பதினால <laughs> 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 डॉक्टर मां पालन और मणि बंदे मिस्टर कुमार प्लीज कम ये बड़ी ऐसे आई मिस्टर कुमार उनको मिस्टर से चेक पर ना आप ब्लड टेस्ट यूज़ टेस्ट कल्ला में पॉजिटिव कंग्रेजुलेशन मिस्टर कुमार निकाह पाई थी ये निसमावा हमारे लोग सुपर

குறுக்கே கிடக்கறன் ஏழு ஓடியா அடி இப்ப எப்படி சார் குறுக்க விழுந்தான் ஓடும் போது எதுவும் கழுத்த கூப்பிட விழுந்துட்டானா சார் இதுல இருக்க கொடி சுத்தி கிடக்குறேன் நம்மளால சொல்றேன் சார் எந்த கொடியும் பார்த்து சொல்லுங்க சார் நான் ஒரு கட்சியில இருந்து அவன் ஒரு கட்சி கொடியை சுத்திட்டு புறந்துடும் சார் வாழ்க்கை அவர்களே அந்த காலத்துல உணவே மருந்துங்க இந்த காலத்துல மருந்தே உணவுங்க அன்னைக்கு எல்லாம் இயற்கை விவசாயம் பண்ணுங்க வீட்டுல தோட்டத்தை மாடு கிடந்துச்சு ஆறு கிடந்துச்சு வயங்காந்து கொண்டு உரத்தை கொட்டி விவசாயம் பண்ணோம் இன்னைக்கு தொட்டூர் மருந்து அடிக்கிறீங்க அந்த விளைஞ்சாலும் சரி விளையாட்டின் சரி ஆனா மருந்து தாங்க சாப்பிடுறாங்க நடுவர் யோசிச்சு பாருங்க அந்த காலத்துல எல்லாம் எங்க பெண்கள் ஜாக்கிட்டு போட்டதில்லைங்க தலையில தமிஞ்சோரும் சோழச்சோரம் ஆக்கி புதுசுல கொண்டு போகின்ற ரோட்ல போகும்போது கையெழுத்துக்கு போட்டுங்க அந்த கலாச்சாரம் பண்பாடு எங்களுடைய வயல் காலத்துல இருந்ததுங்க ஆனா இந்த காலத்துல இருந்த பொட்ட பிள்ளைகள் துணின்னு ஒண்ணு ஓடுவோம் அது வந்து சுடிதாரம் சொல்றாங்க அந்த சுடிதார் மேல இப்படி போடுறாங்களா என்னது துப்பட்டா வந்த முதுசுல ஒன் சப்பான டைம் எல்லாம் இப்படித்தான் போட்டாங்க சத்தியத்து கட்டுப்பட்டு காலம் செல்ல செல்ல டபுள் சைடு ஓட்டது கூட சிங்கிள் சைடு வந்தது இப்போ டுவெண்டி த்ரீ ஆகி போச்சா எல்லாம் கட்டி ஊட்டியும் ஓட்டு வந்துருக்கு

சொல்ற கட்டி முடிச்ச காலம சொல்லிருக்காரு ரைஸ் முட்டுக்கு போகணுமா எப்போதும் நம்ம விட்டு சாக்கு அறுபது குடிதான் பிடிக்கும் நைட்டு கட்டினா சாக்கு பூரா நூத்தி இருபது குடி பிடிக்குது போய் என்ன ஆமா சொல்லியேன்னு போய் பார்த்துருக்க கொடியில் கிடந்த நைட்டியே பூரா காணாமடா இந்த ஆளு அள்ளி மூட்டி

அந்த நைட்டு மேல ஒரு துண்ட கண்டுபிடி போட்டு அந்த அம்மா வரக்கூடாது இந்த அம்மா வாங்கி வந்து நின்று பால் சொம்மணிட்டு இவே பைப்பு திருவிட்டு இப்படியே வாங்க அங்கே மூடி நம்பி கீழே வச்சுக்கிற லிட்டர் நம்பி கீழே போகுது பால் அடே ஆனா பால் இங்கும் போகுது பால் வேணும் சாயங்காலம் மாட்டு கறந்துக்கலாம் நீ அங்க பாருண்ணா எதை பாக்குறது நடுவரவர்களே இன்னைக்கு ஆபாசமாக உடையணிந்து எல்லாருக்குமே பண்பாட்டை கெடுப்பது இந்த வாட்ஸ்அப் காலங்க அதுக்குதான் சொன்னா இப்படித்தான் இருக்க வேணும் தர்மம்

யோ குளு காரண கண்ட கிடுகிடுகிடுகிடுகிடுக நடந்துறாங்க திங்க ஒரு குளுமோ சமாக்கலாம் ஒரு குளுமோ பொதகள மணிக்கு ஒரு குளுமோ அது பேர் குளுவு இல்ல கூர புளுமு உम्मेஸ்வரர் ஆட்கள் எல்லாம் இருக்குறீங்க கொண்டாந்து मारற அனுப்பி பணம் வாங்கிட்டு வர சொன்னீனா கடனா அதுவே வேற ஆத்தி வாங்கிட்டு வர மாட்டாங்க அதுவே பணத்தை நம்மளுக்கே கட்டி அப்படி ஆயிட்டு

கடைசி சொன்னார் பாருங்க பிறந்த நாள் அன்னைக்கு மரக்கன்று நட்டு வைக்கிறேன் எங்கூர்ல ஒரு ஐயா எழுபது